Friends, welcome back our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா சூப்பரான வாழைக்கருவாடு தொக்கு தான். அது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். வாழைக்கருவாடு எடுத்து வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு வந்து ஒரு அஞ்சு தக்காளி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு ரெண்டு பெரிய வெங்காயம், கொஞ்சம் இஞ்சி, கொஞ்சம் கருவேப்பிலை இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். ஸ்டவ் ஆன் பண்ணி கடாயில் ஒரு அஞ்சாறு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். கடலெண்ணெய் தான் ஊற்றிருக்கேன். எண்ணெய் கொஞ்சம் தாராளமாக ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துக்கலாம். வெந்தயம் பொரிஞ்சதுக்கப்புறம் கடுகு உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். கடுகு உளுந்தம்பருப்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக சோம்பு, கொஞ்சம் சீரகம் சேர்த்துருக்கேன். சோம்பு வேணும்னா சேர்த்துக்கலாம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். பச்சை மிளகா வேணும்னா ரெண்டு மூணு பச்சை மிளகாவும் நம்ம சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி சேர்க்கலை. இப்போ நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் இதெல்லாம் கொட்டி நல்லா வதக்கு வதக்கம் செய்ய போகிறோம்.
ஏய், ஏதோ பேசிட்டே இருக்காத.
கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் வெங்காயம் தக்காளி எல்லாம் போட்டு நல்லா வதக்கணும். இந்த வதங்குறது தான் நமக்கு தொக்கு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா பழுத்த தக்காளியை யூஸ் பண்ணும்போது இன்னும் ரொம்பவே நல்லாயிருக்கும். தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கட்டும். நம்மளோட தக்காளி வெங்காயம்லாம் நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். உப்பு போட்டிருக்கேன், கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துருக்கேன், ஒரு ஒரு ஸ்பூன் கரம் மசாலா போட்டிருக்கேன். இப்போ இந்த வதங்கின ஸ்டேஜில் நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்க வாழைக்கருவாடை சேர்த்துக்கலாம். கருவாடை சேர்த்துட்டு நல்லா அப்படியே பரட்டி விட்டுடலாம். கொஞ்சம் நேரம் வதங்கட்டும். ஒரு டூ மினிட்ஸ் வதங்கினதுக்கப்புறம் நம்ம மிளகாத்தூள் சேர்க்க போகிறோம். கருவாடை போட்டு ஒரு டூ மினிட்ஸ் நல்லா வதங்கி இந்த மாதிரி எண்ணெய்லாம் வெளியே வந்துருச்சு பாருங்கள். இப்போ வந்து நம்ம காரத்துக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கிறோம். கொஞ்சம் நல்லாவே சேர்த்துக்கணும், ஏன்னா நான்வெஜ் வந்து கொஞ்சம் காரசாரமாக இருந்தால் நல்லாயிருக்கும். நான் வந்து ஒரு அஞ்சு ஸ்பூன் சேர்க்கணுங்க. இது வந்து வீட்டு மிளகாத்தூள் தான், நம்ம எல்லாம் போட்டு சேர்த்து அரைச்சி வச்சது. தனி மிளகாத்தூள்னா அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ போட்டு ஒரு பரட்டு பரட்டி விடலாம். கருவாடு தொக்கு யாருக்கெல்லாம் பிடிக்கும் கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். அது சாப்பிட்றதே ஒரு தனி டேஸ்ட்டு தாங்க. நல்லா பரட்டியாச்சுங்க, செம்ம வாசனைங்க. பரட்டும் போதே அப்பா ஆளை தூக்குது. இப்போ தண்ணி சேர்த்துக்கலாம். ஒன்றரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு ஒரு டூ த்ரீ மினிட்ஸு கொஞ்சம் நல்லா வெந்து அப்படியே தொக்கு பதத்துக்கு நல்லா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துடும். வந்ததுக்கப்புறம் சூப்பரான கருவாடை தொக்கு தயாராகிடும். மேலே மல்லித்தழை தூவி இறக்கிட்டோம்னா அருமையான கருவாடை தொக்கு. நீங்களும் வாங்க சாப்பிடலாம். நம்மளோட கருவாடை தொக்கு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த அளவுக்கு இருக்கணுங்க. கருவாடெலாம் நல்லா வெந்துருச்சு,
கொஞ்சம் இருமா, கேமரா. ஆ இப்போ.
சூப்பராக வந்துருச்சுங்க. எண்ணெய் பிரிஞ்சிருச்சு, அருமையாக வந்துருச்சு. இந்த அளவுக்கு இருந்தால் ரைஸில் போட்டு பரட்டி சாப்பிட முடியும், நல்லாயிருக்கும். இந்த மேலே லாஸ்ட்டில் வந்து மல்லித்தழை இருந்தால் தூவி எடுத்துக்கலாம். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க. நிறையா வீடியோஸ் அண்ட் ஷார்ட்ஸ் எல்லாம் போட்டிருக்கோம். பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். சூப்பரான கருவாடத்துக்கு நீங்களும் வாங்க சாப்பிட்லாம். Thank you, thanks for வாட்சிங் this video.